இதோ பாருங்க, உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட விளையாடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு பத்து நாள் தான் டைமு. அதுக்குள்ள Senthil Balaji அமைச்சர் பதவியில கண்டினியூ பண்ண விரும்புறாரா இல்லையா அப்படின்றதுக்கு பதில் வந்தே தீரணும். இல்லைன்னா அவ்வளோதான். இப்படி தாங்க Senthil Balaji விவகாரத்துல உச்சநீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய காட்டமா வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்த Senthil Balaji அவர்கள் கேஸ்ல என்ன ஆச்சு அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். இவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்காம ரொம்ப நாளா இழுத்தடிச்சு இவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணவனே தான் இவருக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வந்து கொடுத்தாங்க. ஆனா ஜாமீன்ல வெளியே வந்த ரெண்டு நாள்ல இவருக்கு வந்து திரும்ப அமைச்சர் பதவியை வந்து கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி இதை பத்தி உச்சநீதிமன்றம் வந்து விளக்கம் கேட்டிருந்தாங்க. ஆனா இதுக்கு இன்னும் Senthil Balaji தரப்பினர்கிட்ட இருந்து விளக்கம் கொடுக்கவே இல்லை. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக வித்யாகுமார் அப்படின்றவங்க வந்து உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, Senthil Balaji அவர்களோட ஜாமீனை வந்து ரத்து பண்ணணும். ஏன்னா இவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணனால தான் இவருக்கு ஜாமீனே வந்து கொடுத்தீங்க. ஆனா பாருங்க, வெளியே வந்தவனே இப்ப அமைச்சர் பதவிக்கு வந்துட்டாரு. இப்ப இவர் அமைச்சரா இருக்கிறனால இவருக்கு எதிராக பல பேர் சாட்சி சொல்ல வந்து பயப்படுறாங்க. அதனால இவரோட ஜாமீனை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி மனு தாக்கலை வந்து பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த ஒரு வழக்கை விசாரணை பண்ணும்போது தான் Senthil Balaji தரப்பு வழக்கறிஞர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க வந்து Senthil Balaji அமைச்சர் பதவியில கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு எந்த உத்தரவையும் எங்ககிட்ட வந்து பிறப்பிக்கல. அதனால Senthil Balaji அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இப்ப என்ன பொசிஷன்ல வந்து இருக்காரோ இதே பொசிஷன்ல தான் கண்டினியூ பண்ண விரும்புறாரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நாங்க வந்து பதில் மனு வந்து தாக்கல் பண்றதுக்கு எங்களுக்கு இன்னும் கால அவகாசம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு இது மாதிரி கால அவகாசம் வந்து கேட்டிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்தை கேட்டவுடனே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன கேட்டு வந்து ஜாமீன் வாங்குனீங்க? நாங்க சாட்சிகள் அளிக்க மாட்டோம், நாங்க வந்து இப்ப பதவியில இல்லை அப்படின்னு கேட்டு தானே ஜாமீன் வாங்குனீங்க. ஜாமீன் வாங்கினவுடனே அமைச்சர் பதவிக்கு வந்துட்டா இதை வந்து என்ன சொல்றது? நாங்க ஜாமீன் கொடுக்கும் போதே என்ன வந்து சொல்லி கொடுத்தோம்? ஜாமீனை வச்சு எந்த ஒரு அட்வான்டேஜும் எடுத்துக்க கூடாது அப்படின்னு தானே வந்து சொன்னோம். அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி பண்ணலாமா? உங்களுக்கு பத்தே நாள் தான் டைம் கொடுப்போம். பத்து நாளைக்குள்ள Senthil Balaji அவர்கள் வந்து அமைச்சர் பதவியில கண்டினியூ பண்றாரா இல்லையா அப்படின்றதுக்கான பதிலை சொல்லியே தீரணும் அப்படின்னு இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் காலக்கெடு வந்து விதிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் Senthil Balaji அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப Senthil Balaji அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்து நாளைக்குள்ள நாங்க வந்து அமைச்சர் பதவியில கண்டினியூ பண்ண தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உச்சநீதிமன்றம் வந்து Senthil Balaji அவர்களோட ஜாமீனை கூட ரத்து பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் போராடி தான் ஜாமீனே வாங்கினாரு. இவர் அமைச்சர் பதவியில இருந்த வரைக்கும் இவருக்கு வந்து ஜாமீனே கொடுக்கல.
அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணி ரொம்ப நாள் போராட்டத்துக்கு அப்புறம் தான் Senthil Balaji அவர்கள் வந்து ஜாமீனே வாங்கினாரு. ஸோ இப்படி இருக்கும்போது தொடர்ந்து அமைச்சர் பதவியில் கண்டினியூ பண்ண விரும்பினாரு அப்படின்னா உங்களோட ஜாமீனை நாங்கள் ரத்து பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து Senthil Balaji அவர்களோட ஜாமீனை ரத்து பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்திருக்குங்க. அதனால் இந்த பத்து நாளைக்குள்ள Senthil Balaji அவர்கள் வந்து என்ன ஒரு பதிலை சொல்ல போறாரு அப்படின்றதான் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல annamalai அவர்களும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாடகமாடி Senthil Balaji அவர்கள் வந்து ஜாமீன் வாங்கிட்டாரு. ஏன்னா இவர் ஜாமீன் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஜாமீன் காண்டி ஆக்ஷன் போட்டாரு. கரெக்டாக ஜாமீன் கிடைச்ச உடனே ரெண்டே நாளில் திரும்ப அமைச்சர் பதவியை வந்து இவருக்கு வந்து கொடுத்தாங்க. இது எவ்வளோ பெரிய தப்பு. அதனால அமைச்சர் பதவியில் Senthil Balaji அவர்கள் இருக்கிறதுக்கு இவருக்கு கொஞ்சம் கூட வந்து அருகதையே கிடையாது. அதனால இவரோட ஜாமீனை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு annamalai அவர்களும் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.